நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தவக்காலத்தின் இன்றைய நாள் சிந்தனை, இறங்கி வாருங்கள். எதிலிருந்து இறங்கி வர வேண்டும் என்கிற கேள்வி நமக்குள் எழும். எதிலெல்லாம் நாம் உயர்வாக நினைத்து கொண்டிருக்கிறோமோ, எதையெல்லாம் விடுவதற்கு மறுக்கிறோமோ, எதையெல்லாம் எனக்குரியது என்று பற்றி பிடித்து கொண்டிருக்கிறோமோ, அதிலிருந்தெல்லாம் இறங்கி வர வேண்டும். பிடிவாதமான மனையில் மனநிலையிலிருந்து இறங்கி வர வேண்டும். நான் என்கிற சுயநலத்திலிருந்து இறங்கி வர வேண்டும். அதிகார மனநிலையிலிருந்து அன்பு மனநிலைக்கு திரும்பி வர வேண்டும். நெருக்கடியான மனநிலையிலிருந்து இயல்பான மனநிலைக்கு இறங்கி வர வேண்டும். மன்னிக்க மறுக்கிற மனநிலையிலிருந்து மன்னிக்கிற மனநிலைக்கு இறங்கி வர வேண்டும். குறுகிய மனப்பான்மையிலிருந்து பரந்த மனப்பான்மைக்கு இறங்கி வர வேண்டும். எனக்கு மட்டுமே தெரியும், நான் செய்வதுதான் சரி, நான் சொல்வதுதான் சரி என்கிற அந்த ஆணவத்திலிருந்து இறங்கி வர வேண்டும். இயேசு பேதுருவிடத்திலே கேட்கிறார், யோவானின் மகனாகிய சீமோனே, நீ என்னிடம் அன்பு செலுத்துகிறாயா? அதற்கு பேதுரு சொல்லுகிறார், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என்று உமக்கு தெரியாதா என்று பதில் சொல்லுகிறார். இயேசு மீண்டும் கேட்கிறார், யோவானின் மகனான சீமோனே, நீ என்னிடம் அன்பு செலுத்துகிறாயா? மீண்டும் இரண்டாவது முறையாக பேதுரு சொல்லுகிறார், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என்பது உமக்கு தெரியாதா என்கிறார். இயேசு மூன்றாம் முறையாக அதே கேள்வியை கேட்கிறார். பேதுரு மனதளவிலே துயருற்று இயேசுவிடத்திலே சொல்லுகிறார், ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியும், எனக்கு உம்மீது அன்பு உண்டு என்பது நீர் அறியாத ஒன்றா என்று வருத்தத்தோடு கேட்கிறார். அப்போது இயேசு சொல்கிறார், நீ என் ஆடுகளை வளர் என்று சொல்லிவிட்டு சொல்கிறார், நீ இளைஞனாக இருந்தபோது இடையை கட்டிக்கொண்டு உனக்கு விருப்பமான இடத்தில் நடமாடி வந்தாய். ஆனால் முதிர்ந்த வயது ஆகும்போது நீ கைகளை விரித்து கொடுப்பாய், பிறர் உன்னை கட்டி கொண்டு போய் உனக்கு விருப்பமில்லாத இடத்திற்கு அழைத்து செல்வர் என்று சொல்கிறார். இளம் வயதில் நீ இருப்பதை போல் முதிர்ந்த வயதில் இருக்காதே, உன்னை மாற்றிக்கொள். இளம் வயதில் இருப்பதை போல் இருந்தால் நீ பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்று இயேசு அறிவுறுத்துகிறார். இந்த பகுதி மூத்தோருக்கான அறிவுரை பகுதியாக விவிலியத்திலே நாம் வாசிக்கிறோம்.
என் நிலையை மாற்றிக்கொள்ள மாட்டேன், யார் நினைச்சாலும் என்ன மாற்ற முடியாது, நான் சொன்னது சொன்னதுதான், நான் செய்தது செய்ததுதான் என்று இருமாப்போடு வாழ்கிற நம்மை இறங்கி வருவதற்கு அழைக்கிற காலம்தான் இந்த தவக்காலம். நான் மூத்தவன், எனக்கு கீழே தான் எல்லாரும் இருக்கணும் என்று இளையோருடைய உணர்வுகளை, இளையோருடைய வார்த்தைகளை காது கொடுத்து கேட்க மனமில்லாமல் நான் சொல்லுவதை நீ கேள் என்கிற மனநிலையிலே நாம் இருக்கிறோமே, அதிலிருந்து இறங்கி வர வேண்டும். குடும்பங்களிலே நான் மாமியார், நீ இந்த வீட்டுக்கு வாழ வந்தவர், நான் சொல்ற மாதிரி தான் நடக்கணும். மாமியார் என்பது பதவி அல்ல, அது ஒரு உறவு, ஒரு உறவு நிலை. எனவே அங்கே அதிகாரத்தை காட்டுவதை விட அன்பை காட்டுவதுதான் அந்த குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிக்கு காரணமாக இருக்க முடியும். உறவுகளிடத்திலே அதிகாரத்தை காட்டுகிற பொழுது நாம் அவர்களுடைய அன்பை இழக்கிறோம், அவர்களுடைய உறவை இழக்கிறோம், அவர்களுடைய நம்பிக்கையை நாம் இழக்கிறோம். அதே நேரத்தில் அவர்களிடத்திலே நாம் நம்முடைய அதிகாரத்திலிருந்து இறங்கி அன்பை காட்டினோம் என்று சொன்னால் அங்கே உறவு பலப்படும். உறவு பலப்படுகிற குடும்பம் மகிழ்ச்சியான குடும்பமாக, இறைவனுக்கு பிடித்தமான குடும்பமாக மாறும். நாம் கிறிஸ்துவினுடைய சாயலாக படைக்கப்பட்டவர்கள் என்பதை பல நேரங்களில் நாம் மறந்து விடுகிறோம். இயேசு தான் கடவுளின் மகன் என்கிற அந்த நிலையை எப்போதுமே பற்றி பிடித்து கொண்டிருந்ததில்லை. அவர் கடவுளின் மகன், நான் கடவுளின் மகன், இறை சாயல் என்று அவர் அந்த நிலையை எப்போதுமே பற்றி பிடிக்கவில்லை. மாறாக மக்களோடு மக்களாக நடந்தார். ஏழைகளுடைய நிலைக்கு அவர் இறங்கி வந்தார். கடவுளின் மகன் என்கிற அதிகாரத்தை அவர் எங்குமே காட்டவில்லை. விவிலியத்தை முழுவதும் படித்து பார்த்தால் கூட ஒரு இடத்தில் கூட அவர் கடவுளின் மகன் என்கிற அதிகார தோரணையில் பேசவும் இல்லை, அந்த அதிகாரத்தோடு அவர் நடக்கவும் இல்லை. அவர் வழிவந்த நாம், அவருடைய சாயலாக இருக்கிற வழித்தோன்றல்களாக இருக்கிற நாம், நான் என்கின்ற அகம்பாவத்தோடு எப்போதும் நம்முடைய செயல்களையெல்லாம் நியாயப்படுத்தி கொண்டு, நம்முடைய குற்றங்களையெல்லாம் நியாயப்படுத்தி கொண்டு வாழ்ந்தோம் என்று சொன்னால் அதிலிருந்து இறங்கி வருவதற்கு அழைப்பு விடுக்கிற காலம் இந்த தவக்காலம். இரண்டாயிரமாவது ஆண்டு ஒரு நூற்றாண்டினுடைய முடிவு, அடுத்த நூற்றாண்டினுடைய தொடக்கம். இரண்டாயிரமாவது ஆண்டை கிறிஸ்து ஜெயந்தி என்று திருச்சபை கொண்டாடியது. அப்போது திருத்தந்தையாக இருந்தவர் திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுல். அப்போது அவருக்கு வயது எண்பத்தி இரண்டு. திருத்தந்தை அறிவித்தார், நான் உலகம் தோன்றியதிலிருந்து, திருச்சபை தோன்றியதிலிருந்து நான் திருத்தந்தையாக பொறுப்பெடுத்து இந்த நாள் வரை திரு அவை செய்த அனைத்து தவறுகளுக்காகவும் மன்னிப்பு கேட்கப் போகிறேன், உலக மக்களிடத்திலே மன்னிப்பு கேட்கப் போகிறேன் என்று அறிவித்தார். இரண்டாயிரம் ஆண்டினுடைய தொடக்கத்திலே கிறிஸ்து ஜெயந்தியை கொண்டாடுகிற நேரத்திலே அவருடைய அறிவிப்பை கேட்டு திரு அவை அதிகாரிகள், திரு அவையினுடைய பொறுப்பில் இருந்தவர்கள், அமெரிக்க ஐரோப்பிய அரசுகள், துறவரத்தார் எல்லோரும் எதிர்த்தார்கள். திருத்தந்தை தன்னுடைய நிலையில் இருந்து இறங்கி வரக்கூடாது, அது நமக்கு அவமானம், அது திருச்சபைக்கு அவமானத்தை ஏற்படுத்தும் என்றெல்லாம் தங்களுடைய கண்டனத்தையும் எதிர்ப்பையும் மிக வலுவாக வைத்தார்கள். ஆனால் திருத்தந்தை அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக அவர் எருசலேம் நகருக்கு விமானத்திலே வருகிறார். விமானத்திலே இருந்து இறங்கி அந்த தரையிலே நெடுஞ்சான் கிடையாக அப்படியே தரையிலே படுத்து கொண்டு மூன்று பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்டார். ஒன்று, திரு அவையினுடைய தலைவராக பேதுரு பொறுப்பேற்ற நாளிலிருந்து நான் திருத்தந்தையாக பொறுப்பேற்ற இந்த நாள் வரை திரு அவை செய்த அனைத்து தவறுகளுக்காகவும் அனைத்து அநீதிகளுக்காகவும் உலக மக்களிடம் நான் மன்னிப்பை கேட்கிறேன். இரண்டு, பதினைந்தாம் நூற்றாண்டில் பூமி தட்டையானது என்பதை எதிர்த்து அறிவியல் பூர்வமாக அது தவறு என்று சொன்னதற்காக கலீலியோவுக்கு திரு அவை மரண தண்டனை வழங்கியது. அந்த தவறுக்காக மன்னிப்பு கேட்கிறேன். மூன்றாவதாக, ஆறு மில்லியன் யூதர்களை ஜெர்மனியர்கள் படுகொலை செய்தார்கள், இனப்படுகொலை செய்தார்கள். அப்போது திரு அவை எந்த கண்டனமும் தெரிவிக்காமல் வாய்மூடி மௌனியாக இருந்ததற்காக நான் உலக மக்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன் என்று தன்னுடைய மன்னிப்பை பதிவு செய்தார். பாருங்கள், எல்லா அதிகாரமும் பெற்ற திருத்தந்தை தன்னுடைய நிலையிலிருந்து இறங்கி வந்து திருச்சபை செய்த தவறுகளுக்காக, திரு அவை செய்த தவறுகளுக்காக உலக மக்களிடத்திலே மன்னிப்பை கேட்கிறார்.
நாம் இறங்கி வரக்கூடாதா? இறங்கி வருவோம். இறங்கி வருவதற்கான காலம்தான் இந்த தவக்காலம். எனவே இந்த தவக்காலத்தில் நாம் இறங்கி வராமல் பிடிவாத மனநிலையோடு, நான் என்கிற சுயநலத்தோடு வாழ்ந்த நாட்களுக்காக இறைவனிடத்திலே மன்னிப்பை கேட்போம். அதிகார மனநிலையை அகற்றி அன்பான மனநிலையை இறைவனிடத்திலே கேட்போம். நெருக்கடியான மனநிலையை தவிர்த்து இயல்பான மனநிலையோடு வாழ்க்கையை முன்னெடுத்து வரம் கேட்போம். குறுகிய மனநிலையை மாற்றி பரந்து விரிந்த மனிதநேயமிக்க ஒரு மனநிலையை இறைவனிடத்திலே இந்த நாளிலே வேண்டும்.